சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதோட தொடர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு உயிரோட என்ன அதிர்வுகள் அந்த ஜீவனை கட்டுப்படுத்துது, இந்த அதிர்வுகள் நீக்கி அவை விடுபட்டு செல்றதுக்கு இந்த சிரார்த்தம் வழிவகை செய்யுது. இதோட விளைவா உடலை விட்ட உயிர் எல்லா வகை உணர்வு பிணைப்புகள்ல இருந்தும் அதிர்வுகள்ல இருந்தும் விடுவிக்கப்பட்டு தக்க உலகத்தையும் சென்றடையுது. வருஷத்துக்கு ஒரு தடவை முன்னோர்கள் இறந்த திதியில செய்யப்படுற சிரார்த்தத்தை தவிர அமாவாசை, மகாலயபட்சம், மாத பிறப்புகள், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் இந்த நாட்கள்ல செய்யப்படக்கூடிய தர்ப்பணங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தந்தை இறந்ததுக்கு அப்புறமா தர்ப்பணம் செய்யற உரிமை மகனுக்கு வர்றதா சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படி செய்யப்படக்கூடிய தர்ப்பணங்கள் தந்தை வழியில முன் தோன்றிய முன்னோர்கள் ஆறு பேருக்கும், தாய் வழியில முன்னாடி தோன்றின ஆறு பேருக்கும் சேர்த்து மொத்தம் பன்னிரண்டு பேருக்கு செய்யணும். அதாவது மூன்று தலைமுறைகளுக்கும் செய்யணும். காசி, கயா, பத்ரிநாத், ராமேஸ்வரம் இந்த மாதிரி புண்ணிய தலங்கள்ல பிரம்ம குண்டத்துல பித்ருக்களுக்கு சிரார்த்த கர்மங்களை செஞ்சுட்டா அதுக்கப்புறமா வருஷந்தோறும் வீட்டுல அவங்க இறந்த திதியில கர்ம காரியங்கள் செய்ய வேண்டியது இல்லைன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இது தவறு. புண்ணிய தலங்கள்ல செய்யறதுனால அது புண்ணியமும் பலனும் கிடைக்கும். அதனால தொடர்ந்து வருஷ வருஷம் தவறாமல் பிதுர் காரியங்களை தவறாம செய்யணும். கருட புராணத்தை படிக்க துவங்குறதுக்கு முன்னாடி மேற்கண்ட விவரங்களை தெரிஞ்சுக்கிறது அவசியம். இந்த புராணமானது பகவான் கருடனுக்கு கூறக்கூடிய கேள்வி பதில் பாணியில அமைஞ்சிருக்கு. பெருமாள் திருமாலோட உந்தியில பிரம்மதேவன் தோன்றி இந்த உலகம் எல்லாத்தையும் படைச்சாரு. தவம் புரியறதுக்கு சிறந்த இடமா ஆரண்யங்களுக்கெல்லாம் அரசா விளங்குறது நைமிசாரண்யம். புராணங்களை சொல்றதுல வல்லவரான சூதமா முனிவர் அங்க வந்துட்டு இருந்தாரு. வேத வேதாந்தங்களை கற்று உணர்ந்தவங்களும் ஸ்ரீ ஹரிகதா சங்கீர்த்தன சீலர்களுமான கௌநகர் முனிவர்கள் ஆசார சீலர்களாய் சொரூபத்தியானம் செய்யறவங்களா கூடியிருந்தாங்க. சௌனகாதி முனிவர்கள் எதிர்கொண்டு வரவேற்று நல்ல உபசரிச்சு உயர்ந்ததொரு ஆசனத்துல அமர செஞ்சு பூஜை செஞ்சும் வணங்கினாங்க. அருந்தவ முனிவர்கள் எல்லாரும் அஞ்சலி செஞ்சு, சூதமா முனிவரே, உங்ககிட்ட இருந்து பல புராணங்களை கேட்டு மகிழ்ச்சி ஆயிருக்கும். விஷ்ணு சம்பந்தப்பட்ட உயர்ந்த ஒரு புராணத்தை உங்க வாயால சொன்னா அதை கேட்க ரொம்ப ஆவலா இருக்கிறோம். தாங்களோ பகவானோட அம்சமா இருக்கிற வேதவியாச முனிவரோட சீடர். நீங்கள் அறியாதது ஒன்னும் கிடையாது. தர்மார்த்த கர்ம மோட்சம் எனப்படும் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நால்வகை புருஷார்த்தங்களையும் கொடுப்பதாகிய சாத்வீகமான புராணம் ஒன்றை தேவரீர் கருணை கூர்ந்து எங்களுக்கு சொல்ல வேண்டும்னு பணிவோட கேட்டாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி சூதமா முனிவர் அவரோட குருநாதரான வியாச மகரிஷியோட திருவடி தாமரைகளை அவரோட இருதயத்துல தியானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சிரசோட மேல அவரோட ரெண்டு கரங்களையும் குவிச்சு சர்வ ஜெகத்காரனும் ரட்சகனுமான ஸ்ரீமத் நாராயணனை தொழுது வணங்கி பூஜை செஞ்சுட்டு சௌனகாதி முனிவர்களை நோக்கி, அருந்தவ முனிவர்களே, நீங்க நல்லதொரு கேள்வியை கேட்டீங்க. தேவதேவன் படைத்தல், காத்தல், அழித்தல்னு மூன்று தொழில்களை பைரவனும் புருஷோத்தமனுமான ஸ்ரீமத் நாராயணனை முன்னாடி ஒரு சமயம் பட்சி ராஜனான ஸ்ரீ கருடாழ்வார் பணிஞ்சு, இப்போது நீங்கள் என்கிட்ட கேட்டது மாதிரி கேள்விய உலக நன்மையோட பொருட்டு கேட்டான். அதுக்கு ஸ்ரீமத் நாராயணன் தக்க விடையளிச்சாரு. அந்த கதையை திருமால் கருடனுக்கு கூறினபடியே நானும் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்கன்னு சூதமா முனிவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. இறைவன் கிட்ட பக்தன் எதையுமே கேட்க கூடாதுன்னு சொல்லுது கருட புராணம். இப்படி சொல்றது நமக்கு புதுமையாதான் இருக்கும். நாம விரும்பினதை எல்லாம் கேட்கறதுக்கு தானே கடவுள் இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு குழந்தைக்கு தாய் பார்த்து பார்த்து பணிவிடை எல்லாமே செய்வா. தூங்குற குழந்தைய கூட எழுப்பி பாவம் பசியோடு குழந்தை தூங்குதேன்னு சொல்லி பால் ஊட்டுவா. அதே மாதிரிதான் இறைவனும் அவர் தாயன்போடு நம்மளை காத்தருள்வார். அந்த நம்பிக்கை ஒருத்தனுக்கு ஆழமா இருந்துருச்சு அப்படின்னா இதை கொடு அதை கொடுன்னு கேட்க தோணாது. பக்தனுக்கு எதை எப்போ கொடுக்கணுன்றத நல்ல தெரிஞ்சவர் இறைவனை தவிர வேற ஒருத்தரும் இல்லை. இதை உணர்ந்தவங்க இறைவா உன்னோட திருவடியில நிரந்தரமான பக்தியை எனக்கு கொடுன்னு மட்டும்தான் கேட்பாங்க. பறவை வேந்தனான கருடன் ஸ்ரீ பரமாத்மாவை பார்த்து, ஓ ஜெகநாதா பரந்தாமா ஸ்ரீ ஹரியே, உலகத்துல ஜீவர்கள் ஏன் பிறக்குறாங்க? என்ன காரணத்தினால சொர்க்க நரகங்களை அடையிறாங்க? எந்த புண்ணியத்தை செஞ்சா இன்ப வீடான தேவர்களோட உலக அடைவாங்க? எத்தகைய கர்மங்களால பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும்? இறந்து போற வரைக்கும் யார நினைச்சா நற்கதி கிடைக்கும்? இதையெல்லாம் அடியனுக்கு தெளிவா சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். ஸ்ரீமன் நாராயணர் எல்லாரோட மனசுலயும் புகுந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவரும் எல்லா செயல்களுக்கும் காரணமானவருமாகிய ஸ்ரீஹரி புன்னகையோட பறவை வேந்தனை நோக்கி சொன்னாரு. கருடனே, நீ நல்ல கேள்விய நல்ல முறையில கேட்டுட்ட. இது உலகினருக்கு புரியாத ரகசியங்கள். அத நம்ம சொல்லுவோம், கவனமா கேளு. எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் என்னைக்காவது இறந்து போறதுன்றது நிச்சயம். இத யாரும் நினைக்கிறது இல்ல. உயிர்களை கவர்ந்து செல்றப்போ கூற்றவன், அதாவது யமன், என்னைக்கும் கைவிட மாட்டான்ற உண்மையை உணர்ந்த மனிதன் பயந்தாவது நல்ல தர்மங்கள் இயற்றி அறநெறிப்படி வாழ்வான். அவன் தர்மங்களை ஒழுங்கா செஞ்சு வருவானா இருந்தா அந்த கர்மங்கள் தான் அவனை காப்பாற்றும். தனக்குரிய கர்மங்களை எவன் ஒருவன் முறைப்படி செய்யறானோ அவனே எல்லா இடத்துலையும் மேன்மை அடைவான். பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திரர்னு நான்கு வருணத்தார் இருக்கிறாங்க. பிராமணருக்கு ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல்னு ஆறு கர்மங்கள் இருக்கு. சத்திரியருக்கு ஓதல், வேட்டல், ஈதல், உலகோம்பல், படைப்பயிற்றல், பொறுத்தல்னு ஆறு வகை கர்மங்கள் உண்டு. வைசியருக்கு ஓதல், கேட்டல், பொருளிட்டல், ஈதல், பசுக்களை காத்தல், ஏருழல்னு ஆறு கர்மங்கள் உண்டு. சூத்திரருக்கு ஓதல், முனவருக்கு பணியாற்றல், பொருளிட்டல், உழுதல், பசுக்காதல், வேட்டல் முதலிய ஆறு கர்மங்கள் உண்டு. அவங்க அவங்க குல மரபுக்குரிய ஒழுக்கப்படி நடக்கிறது தான் பெரிய தவம். அதுல வலுவாது ஒழுங்கா வாழ்பவங்க யாரோ அவர்தான் போகத்தையும் யோகத்தையும் ஒருங்கே அடைந்து நெடுநாள் வாழ்ந்து இறுதியில தமக்குரிய உலகையும் அடைவாங்க.
அவாவை ஒழித்த பற்றற்றவங்க தான் பேரறிஞர்களும் ஆவாங்கன்னு திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். கருட புராணத்தோட பார்ட் த்ரீ வீடியோ அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.